அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, குழந்தை பேருக்காக கர்ப்பம் தரித்த பெண் எப்ப கர்ப்பம் தரிச்சிச்சோ அந்த கர்ப்பம் தரிச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே, அவள் கர்ப்பம் அடைந்த உடனே என்ன செய்யணும்? இந்த வசனங்களை அவங்க அதிகமா ஓதிக்கிறது. அதே மாதிரி இந்த வசனத்தை கையில் எழுதி தாயத்தாக கூட கட்டிக்கலாம். பிறகு 9வது மாதம் வந்த உடனே அதை அவிழ்த்துக்கலானும் பெரியவர்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க. ஆக இந்த வசனத்தை அதிகமாக ஓதிக்கொள்ளும் போது அந்த கர்ப்பம் பாதுகாப்பா இருக்கும். அந்த கர்ப்பத்துல இருக்கக்கூடிய குழந்தையும் எந்த ஒரு நோயும் இல்லாம, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத, ஊனம் இல்லாத குழந்தையாக பிறக்கும் என்பதாக பெரியவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அப்படி ஒரு அற்புதமான குர்ஆன் வசனம் அத்தியாயம் 21ல 91, 92, 93 ஆக இந்த 3 வசனங்கள். வல்லத்தி அஹ்சனத் ஃபர்ஜஹா ஃபனஃபக்னா ஃபீஹா மின் ரூஹினா வஜஅல்நாஹா வபனஹா ஆயத்தல் லில் ஆலமீன். தன் கற்பை காத்து கொண்டவன அதில் நம்முடைய ஆவிகள்ல இருந்து ஒரு ஆவியை நாம என்ன செஞ்சோம்? ஊதணும். அவளையும் அவனுடைய குமாரனையும் உலகத்தார்களுக்கு ஒரு அத்தாட்சியாக ஆக்கி வச்சோம் அப்படிங்கிற ஒரு வசனம். இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்த வாஹிதா வான ரப்புக்கும் ஃபஅபுதூன் அப்படிங்கிற ஒரு வசனம். நாம யாவருக்கும் இறைவன் ஒருவனே, ஆகவே என்னையே நீங்கள் வணங்குங்கள் அப்படிங்கிற வசனம். அதே மாதிரி வத்தகத்தஉ அமரஹும் பைனஹும் குல்லு இலைனா ராஜிஊன் அப்படிங்கிற அந்த வசனம். இவர்கள் தங்களுக்கு பல பிரிவுகளாக பிரிந்து போயிட்டாங்க, இவர்கள் யாவரும் நம்மிடம் திரும்ப வரக்கூடியவர்கள் அப்படிங்கிற கருத்துள்ள வசனம். இப்ப வல்லதி அஹ்சனத் ஃபர்ஜஹா ஃபனஃபக்னா ஃபீஹா மின் ரூஹினா வஜஅல்நாஹா வபனஹா ஆயத்தல் லில் ஆலமீன். இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தன் வாஹிதா வ அன ரப்புக்கும் ஃபஅபுதூன் வதகத்தஉ அம்ரஹும் பைனஹும் குல்லுன் இலைனா ராஜிஊன்ங்கிற இந்த வசனத்தை கர்ப்பம் தரித்த பெண் அதிகமாக ஓதிக்கொள்ளும் போது, இதை எழுதி தாயத்தாக கட்டிக்கொள்ளும் போது அந்த கர்ப்பம் பாதுகாக்கப்படுகிறது. அந்த கர்ப்பத்திற்கு எந்த குறையும் இல்லாமல் சாலிஹான ஆரோக்கியமான ஊனமில்லாத குழந்தையாக அல்லாஹ் அதை நமக்கு பாதுகாத்து கொடுப்பான். எனவே இன்னைக்கு குழந்தை பேர் உண்டான உடனே பெட் பேஷண்ட் ஆயிடுறாங்க, பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லிடுறாங்கன்னு சொல்றாங்க, கட்டில விட்டு இறங்குறது இல்ல. இது மாதிரியான வசனங்கள் திக்ருகளை ஓதி குழந்தையை பாதுகாக்கக்கூடிய சமூகத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை முன்னோக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் எல்லா கர்ப்பஸ்திரிகளுக்கும் அருள் புரியட்டும்.